அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இது இறைவனை புகழும் ஒன்றாதலாலும் தொழுகை முதலானவைகளிலே பன்முறைகள் ஓதப்பட்டு வருவதாலும் சபுஉல் மசானி என கூறப்படுகிறது. இந்த சூரா மக்காவில் இறக்கப்பட்டதென்றும் சிலர் மதீனாவில் இறக்கப்பட்டதென்றும் கூறிக்கொள்கிறார்கள். இது எவ்வாறு இருப்பினும் குர்ஆனின் நஸ்ஸான வரையறுத்து கூறிய வாக்கியங்களின்படி இது மக்கி, மக்காவில் இறக்கப்பட்டதென்பதே சரியானதாகும். தொழுகையில் ஃபாத்திஹா சூரத்து ஓதப்படுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. பிஸ்மில்லாஹ் கூறி ஆரம்பிக்கப்படாத எச்செயலும் துண்டிக்கப்பட்டதாகும் என்று பெருமானார் கூறியுள்ளார்கள். மலிகி யௌமித்தீன் எனவும் ஓதும் பாட பேதமும் உண்டு. மாலிகி என்பது ப்ராப்ரியேட்டர், ஓனர், சொந்தக்காரன், உரிமையாளன், உடைமைக்காரன் எனும் கருத்துகளையுடையது. மாலிக் என்பது கிங், மோனார்ச், சாவரின், காட், இறைவன், ஏகாதிபதி, பேரரசன், சக்கரவர்த்தி முதலான கருத்துகளையுடையது. ஹரமைனையுடையவர்கள் மலிகி என்று ஓதியிருப்பதனால் அதுவே சிறந்தது எனவும் சிலர் கூறுவர். Ummul Quran என்பது குர்ஆனின் மூலப்பொருள் எனும் கருத்துடையது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.